ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வந்து தோல்வி தான். சிஎஸ்கே வந்து எல்லாருமே நல்லா ஆடினாலுமே கூட சின்ன சின்ன எரர்னால, சின்ன சின்ன மிஸ்டேக்னால பார்த்தீங்க அப்படின்னா தோற்றுக்கிட்டே வந்திருக்காங்க. இப்போ ஆர்சிபி அணிக்கு அகேன்ஸ்டாக நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா எந்த தப்புமே இல்லை, எல்லாமே நல்லா தான் போணுச்சு. பவுலிங்கில் ஆரம்பத்தில் பவர் பிளேயில் சிஎஸ்கே அதிகமான ரன்களை வந்து விட்டு கொடுத்தாங்க, அது வந்து உண்மை தான். பேத்தல் மற்றும் கோலி ரெண்டு பேருமே வந்து சூப்பராக ஆடிருப்பாங்க பவர் பிளேயில். பட் அதுக்கப்புறம் வந்து மிடில் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து கேமை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் கடைசி அந்த ரெண்டு ஓவரில் ஐம்பது ரன்கள் கிட்ட வந்து அடிச்சிட்டாங்க. ஷெப்பர்டு அவர் ஒரு ஆள், ரொமாரியா ஷெப்பர்டு பார்த்தீங்கன்னா கலீல் அகமது ஓவர்லையும் பிரித்து எடுத்துட்டாரு. பதிரனா வந்து அதுக்கு முன்னாடி பெருசாக ரன்கள் வந்து கொடுக்கல, பதிரனா ஓவர்லையுமே வந்து பிரித்து எடுத்துட்டாரு ஷெப்பர்டு. அப்போ அந்த கடைசி ரெண்டு ஓவரில் ஐம்பது ரன்னுக்கு மேலே விட்டு கொடுத்தது தான் சிஎஸ்கே தோல்விக்கு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து என்ன தான் நமக்கு வந்து பெங்களூர் கிரவுண்டு, சின்னசாமி ஸ்டேடியம் வந்து சின்ன கிரவுண்டாக இருந்தாலுமே கூட இரநூறு ரன்களுக்கு மேலே டார்கெட் போயிருச்சு அப்படின்னாலே வந்து கஷ்டம்தான். அதுலேயும் கடைசி நேரத்தில் ஆர்சிபி பவுலர்ஸும் வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டிருப்பாங்க. இப்போ இந்த கேம் முடிஞ்ச பிறகு சிஎஸ்கேவுக்காக dhoniக்காக வந்து virat kohli ஒரு விஷயம் வந்து பண்ணியிருப்பார். முன்னாடி இருந்த கோலிக்கும் இப்போ இருக்க கோலிக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். கடந்த சீசனில் யோசிச்சு பாருங்கள், அந்த பிளே ஆஃப் போ யார் வந்து போவாங்க, சிஎஸ்கேவா ஆர்சிபியா அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு போட்டி. அந்த போட்டியில் வந்து சிஎஸ்கேவை தோற்கடித்து ஆர்சிபி பார்த்திங்கன்னா பிளே ஆஃபுக்குள்ளே வந்து என்ட்ரி வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த சமயம் வந்து ஏதோ கப்பே ஜெயித்த மாதிரி வந்து virat kohli, சிராஜ் போன்ற பிளேயர்ஸ்லாம் வந்து பயங்கரமாக கத்திட்டு கிரவுண்டில் வந்து ஓடி ரொம்ப நேரம் வந்து dhoniயை வந்து நிற்க வச்சுருப்பாங்க. ஹேண்ட் ஷேக் பண்ண வரவே இல்லை, ஜெயிச்சிட்டோம், செலிப்ரேட் பண்ணுறோம், டக்குன்னு வரணும், அடுத்த கட்டத்துக்கு வரணும். ஆனால் ஆர்சிபி பிளேயர்ஸ் வந்து அந்த மாதிரி பண்ணாமல் ரொம்ப இன்சல்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ dhoni வந்து கடுப்பில் கிளம்பி போயிருப்பார். அப்போ இருந்த கோலிக்கும் இப்போ இருக்க கோலிக்கும் நிறைய சேஞ்சுன்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா virat kohli பெருசாக வந்து சிஎஸ்கே பேட்டர்ஸ் வந்து அவுட் ஆகுறப்ப இல்லைனா dhoniக்கு அகைன்ஸ்ட் அந்த மாதிரிலாம் பெருசாக வந்து செலிப்ரேட் வந்து பண்ணலை. dhoni சீனியர் அப்படிங்கிறப்ப அதற்கான மரியாதையை வந்து virat kohli வந்து கொடுத்தார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த கேம்லையுமே வந்து dhoni வந்து எல்பிடபிள்யூ முறையில் வந்து அவுட் ஆகிருப்பார். ரிவ்யூக்கெலாம் வந்து போனாங்க, பட் இருந்துமே வந்து பிரயோஜனம் இல்லை. அது வந்து கரெக்டாக பால் வந்து ஸ்டம்ப்லேயே போய் வந்து அடிச்சிருக்கும். பேட்டை டச்சாக இருந்தால் தான், அதுவும் வந்து இல்லை. dhoni வந்து எட்டு பாலில் பன்னெண்டு ரன், ஒரே ஒரு சிக்ஸ் மட்டும் புவனேஸ்வர் குமார் ஓவரில் வந்து தலை வந்து அடிச்சிருப்பார். அப்போ dhoniக்கும் வயசாகுது, அதையும் நம்ம வந்து மனசில் வந்து வச்சுக்கணும். dhoni வந்து இன்னும் ஒரு யங் பிளேயர் மாதிரி, ஒரு விண்டேஜ் dhoni மாதிரி அவரால் மேட்சை ஃபினிஷ் பண்ண முடியாது. அவரால் முடிஞ்சதை அவர் என்ன பண்ணலான்னா ஒரு சப்போர்ட் பண்ணலாம். இப்போ ஆப்போனண்ட்டில் வந்து ஜடேஜா வந்து இருக்கார், சிவம் தூபே இருக்கார், அவங்க அடிக்கிறாங்க அப்படின்னா dhoni அவங்களுக்கு வந்து சிங்கிள் அடி கொடுப்பாரு. முடிஞ்சதுக்கு தன்னால் முடிஞ்ச ஒரு ஃபோரோ ஒரு சிக்ஸோ அடிப்பார். அதை தான் dhoniக்கிட்ட நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மற்ற பிளேயர்ஸ் தான் வந்து பொறுப்பை கையில் வந்து எடுத்துக்கணும். அப்படி இருக்கிறப்ப யாஷ் வந்து கடைசி நேரத்தில் செம்மையாக பவுலிங் பண்ணியிருப்பார். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாமே ஒரு லோ ஃபுல் டாஸு யார்கர் பால் தான். அதுவும் வந்து ஃபாஸ்ட்டாக போடுறாரு. அப்போ வந்து ஒரு ஸ்லோவாக போட்டாங்கன்னா தூக்கி அடிக்கலாம், ஃபாஸ்ட்டாக போடும்போது நமக்கு டைமிங் இருக்காது, நம்மளால் தூக்கி அடிக்க முடியாது. அந்த மாதிரி தான் ஒரு சைடு தூபே ஜடேஜா ரெண்டு பேரை நிற்க வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் யார்கர்ஸை போட்டு யாஷ் வந்து டீமை ஜெயிக்க வச்சிருப்பாரு. இப்போ இந்த மேட்ச் வந்து போனதுனால லாஸ்ட் கேம் தோத்தாங்க, ஓகே, இந்த மேட்ச் ஜெயிக்க வேண்டிய ஒரு மேட்ச் போயிருச்சு. அப்போ சிஇஓ வந்து dhoni கூட ரொம்பவே வந்து எமோஷ்னலாக இருப்பார். என்னென்னா லாஸ்ட் இடத்துல சிஎஸ்கே ஃபினிஷ் பண்ணிடுவாங்க போல், நிலமையை பார்த்தா அப்படி தான் வந்திருக்கு. அப்போ ரெண்டு பேரும் ரொம்ப எமோஷ்னலாக இருக்கிறப்ப virat kohli வந்து dhoniக்கு சப்போர்ட் பண்ணி சிஎஸ்கே சிஇஓ கூடலாம் வந்து பேசிகிட்டு இருந்து dhoniக்கு ஒரு சப்போர்ட்டாக வந்து இருந்திருப்பார். ஸோ முன்னாடி இருந்த லாஸ்ட் சீசன் இருந்த கோலியை விட இந்த சீசனில் கோலி வந்து முழுக்க முழுக்க dhoniக்கு சப்போர்ட் ஆகும். சிஎஸ்கேவுக்கு அகேன்ஸ்டாக ஓவராக வந்து போகாமல் கொஞ்சம் அடக்கியே வாசிக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி.